இன்றைய ராசி பலன் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? திரிவோணம், கரிநாள். யாரை வழிபடலாம்? லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். இன்றைய ராசி பலன்கள். இன்று பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் மற்றும் புதிய வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்கும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம், உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். ரிஷபம், செயல்களில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மனதளவில் புதிய பாதை புலப்படும். வெளிவட்டத்தில் மதிப்பு ஏற்படும். மிதுனம், நினைத்த காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். மற்றவர்களின் பேச்சுகளை பொறுமையாக கையாளவும். கடகம், வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். சமூகம் தொடர்பான பணிகளில் செல்வாக்கு உயரும். சிம்மம், அரசால் அனுகூலம் உண்டாகும். இடமாற்றம் சார்ந்த முயற்சி ஈடேறும். மனதளவில் புதிய தெளிவு ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். கன்னி, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் உண்டாகும். மன ஒருமைப்பாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். மனதளவில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். துலாம், மனதளவில் திருப்தி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். சகோதரர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வரவுகள் சாதகமாகும். விருச்சிகம், திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். அமைதியான நடவடிக்கை மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். தனுசு, தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். வியாபாரம் தொடர்பான ரகசியங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். மகரம், உடலில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுகமான சில தடைகள் விலகும்.
கும்பம், ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். மீனம், பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உத்தியோகத்திலிருந்து வந்த பொறுப்புகள் குறையும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும்.